வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தமிழ் சமையலில் பாசிப்பருப்பு இனிப்பு போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்து அதை நல்லா அலசிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடணும். இதோட 3 ஏலக்காய் சேர்த்துக்கிடணும். இதை தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கிடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிடணும். இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கிடணும். இதோட 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிடணும். 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிடணும். இதோட கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்துக்கிடணும். இதை நல்லா கலந்து விட்டுக்கிடணும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கலந்து வச்சுக்கிடணும். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதை போண்டாவாக போட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கிடணும். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். மீதி உள்ளதையும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பருப்பு இனிப்பு போண்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.